தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். யோபு நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தைகள் இருபத்தி ஐந்து. என் மீட்பர் வாழ்கின்றார் என்றும் இறுதியில் மண்மேல் எழுவார் என்றும் நான் அறிவேன். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. ஆ அல்லேலூயா, ஆ அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும் என்று சொன்னவரே உமக்கு நன்றிகள் ஏசப்பா, நன்றி. விண்ணிலும் மண்ணிலும் பெரியவரே உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி, நன்றி. வானத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வாதங்களை தருகிறவரே உமக்கு நன்றிகள் ஏசப்பா, நன்றிகள். அப்பா தகப்பனே, இன்றைய இறை வார்த்தைக்காக நன்றி. என் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார். அவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். நான் போகின்ற போதும் வருகின்ற போதும் அவருடைய பிரசன்னம் என்னை வழிநடத்தும். அவருடைய காயங்களால் என்னுடைய நோய்களை எல்லாம் குணமாக்குவார். திக்கற்ற பிள்ளைகளாக அவர் விடமாட்டார். ஏசப்பா, நாங்கள் செய்கின்ற எல்லா காரியத்தையும் அவரே முன்னின்று நடத்துவார் என்ற உறுதியான நம்பிக்கையோடு நாங்கள் வாழ்ந்து வர நீங்கள் கிருபை செய்வதற்காகவும் அதற்கு தேவையான ஆற்றலை தருவதற்காக நன்றிகள்.